என்ன பார்க்குறோன்னா கம்மஞ்சோறு குக்கர்லேயே எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு செய்ய தெரியாது. அப்போல்லாம் வந்து செக்கில் இடித்து அந்த மாதிரி தான் சலிச்சு எடுத்து செய்வாங்க. நம்ம குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம் ஒரு பத்து நிமிஷத்தில். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இரநூ ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து கம்பு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிறு சைஸாக இருக்கிற நாட்டு கம்பு தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கம்பு உங்கள்கிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம தண்ணியில் கொட்டி ஊற வச்சுக்கலாம். இந்த கம்பை நல்லா வந்து இப்படி வாஷ் பண்ணிக்கோங்க. அதை அரித்து எடுத்துக்கோங்க, கல் ஏதாவது இருந்துச்சுன்னா. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடுக்கிறப்ப இந்த மேலே மிதந்து வரும். இந்த இதெல்லாம் வந்து தனியாகவே வடிகட்டிடுங்க, அது வேண்டாம் நமக்கு. நல்லா கையை வச்சு நல்லா இப்படி பிசைஞ்சு கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு மூணு நாலு டைமு. ஏன்னா அப்போ தான் அதில் அந்த மொக்கு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். நம்ம ஏன்னா புடைக்க போகிறதெல்லாம் கிடையாது, அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கிறதுலையே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொக்கெல்லாம் வந்து மேலே மிதந்து வந்துடும். இதெல்லாம் நீங்கள் தனியாக வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நல்லா கம்பை மட்டும் எடுத்து வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணியை வடிகட்டி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா உணர்ந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மூணு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் வந்து கம்பு எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் வந்து நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அளவு எந்த கப்பில் எடுத்தீங்கன்னா கூட அந்த கப்பில் வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு குக்கரை குக்கரில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நமக்கு கொதித்து வரட்டும். நம்ம அதுக்குள்ளே இந்த வடிகட்டி வச்சுருக்க கம்பை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, நொர நொரப்பாக அரைச்சிங்கனாவே போதும். இப்போ பார்த்திங்கன்னா கம்பை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப குரணையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டைம் நல்லா ஸ்பூன் போட்டு கிளறி கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா இந்த கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கம்பை கொட்டி மிக்ஸ் பண்ணுற அளவு கொதிக்காமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த கம்பை வந்து கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு கிண்டிக்கோங்க. அப்போ தான் கட்டிலாம் எதுவும் பிடிக்காது. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இப்போ நல்லா பார்த்திங்கன்னா கொதிச்சு வந்துட்டுருக்கு. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். நீங்கள் அந்த அரைச்சதுக்கப்புறமே நல்லா கட்டியெல்லாம் உதுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். நமக்கு கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். மூடி ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா விசில் அடங்கி ஒரு அரை மணி நேரம் மட்டும் நல்லா ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஹார்டாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி கம்மியாகவே வச்சுக்கோங்க. கம்மஞ்சோறு வந்து இப்படி கொல கொலன்னு இருந்தால் தான் வந்து சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிலுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, வெயிலுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் வீட்லேயே நீங்கள் ஒரு பத்தே நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இது ட்ரை பண்ணால் நல்லா வந்துடும். நீங்கள் இந்த சாப்பாட்டுக்கு பருப்பு சாம்பார் கூட தொட்டு சாப்பிட்லாம். இல்லாட்டி வந்து பச்சை மிளகாய் ஆனியன் கடிச்சிட்டு கரைச்சி வெயிலுக்கு குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் நைட்டு செஞ்சு காலையில் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. உங்களுக்கு இந்த ஹீட்டை வந்து குறைச்சி கொடுக்கும். இந்த டிஷ் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.